நிதி ஒதுக்கீடு தொடர்பாக ஜனாதிபதி தெரிவித்த கருத்து வாக்காளர்களுக்கு மீண்டும் மீண்டும் லஞ்சம் வழங்கும் நிலைப்பாட்டை உருவாக்கியிருப்பதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியால் நிர்வகிக்கப்படும் சபைகளுக்கு நிதி எளிதாக ஒதுக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை வாக்காளர்களுக்கு மீண்டும் மீண்டும் லஞ்சம் வழங்க தேர்ந்தெடுக்கும் நிலைப்பாட்டினை ஏற்படுத்தியுள்ளதாக தனது எக்ஸ் தளத்தில் எம் ஏ சுமந்திரன் பதிவிட்டுள்ளார். தேர்தலுக்கு முன்னதாக உள்ளூராட்சி மன்றங்களுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சமீபத்திய அறிக்கை குறித்து எம் ஏ சுமந்திரன் கவலை தெரிவித்துள்ளார். இது ஒரு தேர்தல் குற்றமாகும் என்பதால் இது தவறானது என்றும் சுமந்திரன் தனது பதிவில் சுட்டிக்காட்டினார். தேர்தல் ஆணையத்தின் வேண்டுகோளின் பேரில் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல்களை நடத்துவதற்கான சரியான நிலைமைகளை உருவாக்குவதை உறுதி செய்வதே ஜனாதிபதியின் செயல்பாடுகளில் ஒன்றாகும். இலங்கை தேர்தல் ஆணையகம் இவ்விடயத்தில் நேர்மையாக செயல்படுமா என்றும் சுமந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். வரவிருக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட பேரணியில் உரையாற்றிய ஜனாதிபதி தேசிய மக்கள் சக்தியின் கட்டுப்பாட்டின் கீழுள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கான நிதியை உடனடியாக அங்கீகரிக்க முடியும் என்று கூறினார். கட்சிகளால் நடத்தப்படும் சபைகளுக்கும் இதை செய்ய முடியாது, ஏனெனில் அவை கடந்த காலங்களில் ஊழல் நிறைந்ததாக கண்டறியப்பட்டு முழுமையான பரிசீலனை தேவை என்று சுமந்திரன் மேலும் தெரிவித்தார்.